உலக வங்கிகள், உலக நாணய நிதியம் போன்றவர்கள் ரணிலை நம்பித்தான் கடன்கள் கொடுத்தார்கள். அனுரா அரசும் இவரை தண்டிக்க வேண்டும் என்பதற்காக, பழிவாங்குவதற்காக இவரை கைது செய்தார்கள். ரணில் ஊழல் செய்வதற்கு அவருக்கு தேவை இல்லை. JVP இனுடைய தோழர்களை சித்திரவதை கூடம் ஒன்றில் வைத்து சித்திரவதை ரணில் செய்தார் என்று கூறப்படுகிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று. ஆம், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டது NPP கட்சியிலே இருக்கின்ற பல பிரமுகர்களுக்கு கூட ஒரு ஆச்சரியமான ஒரு கைதாக பார்க்கப்படுகிறது. NPP கட்சியினுடைய பிரமுகர்களுக்கு அல்லது ஆதரவாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஆச்சரியமான செய்தியாக இருக்கின்றது. அப்படியாக இருந்தால் மற்றவர்களுக்கு எப்படியாக இருக்கும்? தமிழர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், சிங்களவர்களாக இருக்கட்டும், ரணில் அவர்களோடு இணைந்து அரசியல் செய்த ஒருவர் என்பது நாங்கள் மறுப்பதற்கில்லை. அதைவிட ரணில் ஊழல் செய்வதற்கு அவருக்கு தேவை இல்லை. ஊழல் செய்ய வேண்டும் என்ற ஒரு தேவை அவருக்கு இல்லை. பல கோடிகளை வெளிநாடுகளிலே கொண்டு போய் சொத்துக்களை சேகரித்து வைக்க வேண்டிய தேவையும் இல்லை, அப்படி செய்யவும் இல்லை. இருந்தாலும் ஒரு சிறிய தொகை, அதுவும் ஒரு ஜனாதிபதி பிரித்தானியாவுக்கு செல்வதற்கான செலவிலே ஒரு பகுதியை அவர் அரச பணத்திலே பிரயோகித்து விட்டார், பயன்படுத்தி விட்டார், அதனை எடுத்து விட்டார் என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. சரி, அவர் அந்த தொகை அவரிடத்தில் இல்லையா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அது எங்கே, எப்படி எடுக்கப்பட்டது, யாரால் எடுக்கப்பட்டது என்பதை அவருடன் இணைந்து சென்றவர்களாக இருக்கட்டும், அவருடைய ஆடிட்டராக இருக்கட்டும், அந்த பணத்திற்கும் இதற்கும் இவருக்கும் அந்த பயணத்திற்கும் தொடர்பானவர்கள் ஊடாக விசாரணையின் பிற்பாடுதான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த கைதிலே தவறு என்று நாங்கள் கூற முடியாது. அவர்கள் உண்மையிலேயே சட்டத்தின்படி அவர் செய்த குற்றத்திற்காக தவறு செய்திருக்க கைது செய்யப்பட்டார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்காகத்தான் அவர்கள் கைது செய்தார்கள். மற்றவர்களுடைய விசாரணையின் பிற்பாடு அதன் தகவலின் பேரிலே இவர் கைது செய்யப்பட்டார் என்பது நாங்கள் அனைவரும் அனைத்து ஊடகங்களிலும் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்ற ஒலிபரப்பப்படுகின்ற செய்தியாக இருக்கிறது. சரி, அவர் அதனை துஷ்பிரயோகம் செய்திருந்தாலும் அது அவர் அதை உண்மையிலேயே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு அதை எடுத்தாரா என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இல்லை. ஆனால் அவர் எடுத்திருக்கிறார் என்று ஓரளவிற்கு நிரூபணமாகின்ற அந்த முடிவாக அந்த செய்தி அழுத்தம் திருத்தமாக நிச்சயமாக அவர் அதை பிரயோகித்திருக்கிறார். அவர் அதை பெரிதாக நினைக்கவில்லை என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. இருந்தாலும் இவரை கைது செய்து பழிவாங்குவதற்காக கைது செய்யப்பட்டாரா ரணில் விக்ரமசிங்க என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அதாவது JVP இனுடைய தோழர்களை சித்திரவதை கூடம் ஒன்றில் வைத்து சித்திரவதை ரணில் செய்தார் என்று கூறப்படுகிறது. அதுவும் நிரூபிக்க முடியாத, நிரூபிக்கப்படாத உண்மையாக இருக்கிறது. சில வேளைகள் அது இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அது வேறு விடயம். அதற்குள் நாங்கள் செல்லாமல் அப்படியான காரணத்தினால் அந்த குற்றத்திற்காக, அந்த பழிவாங்கலுக்காக NPP அவரை தண்டிக்கவில்லை. JVP தான், NPP இருக்கின்ற JVPயினர் தான் அவரை தண்டித்திருக்கிறார்கள், பழிவாங்கி இருக்கிறார்கள் என்றும் தமிழ் சிங்கள ஊடகங்கள், ஆங்கில ஊடகங்களும் சில வியாபார ஊடகங்களும் இப்படியான செய்திகளை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றன. பொதுவாக நாங்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாங்கள் ஆதரவாளர்களும் அல்ல, எதிர்ப்பாளர்கள் அல்ல. யதார்த்தமான நாங்கள் உண்மையை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இதனை வேண்டுமென்றே செய்திருப்பார், அறிந்து செய்திருப்பார். திட்டம் ஒரு கேர்லெஸ், அதாவது ஒரு அக்கறை ஈனமாக விட்டிருக்கலாமே தவிர, அதை பெரிதாக நினைக்காமல் விட்டிருக்கலாமே தவிர, அந்த பழி இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. ஒரு ஊழல் வழக்காக கூட இது அலங்கரிக்கப்படலாம், தண்டிக்கப்படலாம் என்பதும் கூறக்கூடியதாக இருக்கிறது, நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் இங்கே முக்கியமான விடயம், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வேண்டுமென்றே இந்த தவறை திட்டமிட்டு செய்திருக்க மாட்டார் என்பதை Lanka4 ஊடகம் ஆணித்தரமாக நம்புகிறது. அதே வேளையிலே அனுரா அரசும் இவரை தண்டிக்க வேண்டும் என்பதற்காக, பழிவாங்குவதற்காக இவரை கைது செய்கிறார்கள் என்று நாங்கள் அதனையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த இரு தரப்பின்படி நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனுரா அரசினுடைய நகர்வுகள் சரியாக சென்று கொண்டிருக்கிறது. யாராக இருந்தாலும் பார்க்காமல், தங்களையும் பார்க்காமல், யாராக இருந்தாலும் ஊழல் மற்றும் லஞ்சம் இப்படியான விடயங்களில் மிக மிக இறுக்கமாக அவர்கள் கூறியது போன்று முடிந்தவரை நகர்த்தி கொண்டு வருகிறார்கள், கைது செய்து கொண்டு வருகிறார்கள். அடுத்தடுத்தாற்போல் நிச்சயமாக ராஜபக்ச குடும்பத்துக்குள்ளும் கைதுகள் நிகழலாம். அது ஏற்கனவே நிகழ்ந்த விடயம், இருந்தாலும் நிகழலாம். சில வேளைகளில் ராஜபக்ச அவர்களோ கோத்தபாய் அவர்களோ சில வேளைகளில் தண்டிக்கப்படலாம் என்பது அது வேறு விடயம். கைது செய்யப்படலாம், சந்தேகத்தின் பேர் கைது செய்யப்படலாம், அழைத்து விசாரிக்கப்படலாம். இப்படியான நகர்வுகள் நிகழ்வுகள் அடுத்தடுத்த காலங்களிலே, அடுத்தடுத்த கிழமைகளிலே, வாரங்களிலே நடைபெறுவதற்கு சாத்தியம் இருக்கிறது. அதாவது ரணில் அவர்களை கைது செய்ததன் ஊடாக சிங்கள மக்கள் பெரிதாக கொதித்தெழும்பவில்லை. அவர்களுக்கு தெரியும் ஏதோ ஒரு வழியில் ரணில் நரி என்பது அவர்களுக்கு தெரியும். அதாவது நரி என்று நாங்கள் கூறவில்லை, ஒரு கொச்சை பாசியால் ஒரு பட்டப்பெயராக ரணில் ஒரு நரி, அதாவது இலங்கை நாட்டிலே அரசை ஆளுவதற்கு ஒரு நரியால் தான் முடியும். நரியாக இருந்தால்தான் இலங்கையிலே இந்த ஊழல்வாதிகள், பிரிவினைவாதிகள், போராட்டங்கள், துப்பாக்கிச் சூடுகள், போதை வஸ்துக்கள் இப்படியான கலாச்சாரம் இருக்கின்ற இடத்திலே கட்டாய நரியாக இருந்துதான் தீர வேண்டும். அதற்காக நாங்கள் ranilwickremesinghe அவர்கள் சரி தவறு செய்தார் என்பதை நாங்கள் தாண்டி நிச்சயமாக செய்தது தவறு போன்று தெரிகிறது. ஆனால் அவர் அறியாமல் செய்திருக்கலாம். அவரினூடாக அவரே அந்த பணத்தை எடுத்து விமான பயணச்சீட்டுக்கு போட்டு அதற்கான கட்டணத்தை கட்டி அல்லது அது தங்குமிடம் விடுதிகளுக்கு கட்டி அவர் செய்திருக்க மாட்டார். நிச்சயமாக அவருடைய உதவியாளரோ ஓடிட்டரோ அல்லது அவரோடு சென்றவர்களோ செய்திருக்கலாம். அதை இவர் பெரிதுபடுத்தாமல் இருந்திருக்கலாமே தவிர அதனூடாக இவர் கண்டுகொள்ளாமல் இருந்ததன் காரணத்தினால், இவர் அதை பெரிதாக நினைக்காமல் இருந்ததன் காரணத்தினால் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அடுத்த அடுத்த நகர்வுகளிலே என்ன நடக்கப் போகின்றது, சரி தவறு என்பதை தாண்டி நாங்கள் அடுத்த கைதுகளையும் நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதே வேளையிலே இப்பொழுது இவர்கள் கைது செய்கின்ற பாணி மக்கள் கொந்தளித்து எழும்பாத அளவிற்குத்தான் கைது செய்து கொண்டு வருகிறார்கள். ranilwickremesinghe அவர்கள் கைது செய்ததன் உடனடியாக மைத்திரியாக இருக்கட்டும், நாமலாக இருக்கட்டும், அவருடைய ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அல்லது அவருக்கு எதிர்ப்பானவர்களாக ஒரு சிலர் கூட அங்கே பிரசன்னமாகி இருந்தார்கள். ரணில் என்பவன் ஒரு இலங்கையிலே ஒரு முத்திய ஒரு அரசியல்வாதி. அதைவிட கோத்தபாய தான் நாட்டை விட்டு செல்கின்ற பொழுது ரணிலிடத்தில் தான் ஒப்படைத்து விட்டு சென்றார். அதன் பிற்பாடு ரணிலை நம்பித்தான் உலக வங்கிகள், உலக நாணய நிதியம் போன்றவர்கள் ரணிலை நம்பித்தான் கடன்கள் கொடுத்தார்கள் என்பதும் நாங்கள் அறிந்த விடயம். ஆனால் இருந்தாலும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம், இது எங்கே முடிய போகின்றது, என்ன தண்டனை கிடைக்கப் போகின்றது. அதாவது சிறைவாசம் எல்லாம் கிடைக்கப் போவதில்லை, அதற்கு என்ன தண்டனை கிடைக்கப் போகின்றது, இதை எதற்காக ரணிலை இப்படி ஒரு சிறிய குற்றத்திற்காக கைது செய்தார்கள் என்பதனுடைய பின்னணியும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதற்காக JVP ஆக இருந்து வந்த NPP கட்சி, அனுரா கட்சி, அனுரா நிச்சயமாக ரணிலை பழிவாங்குவதற்காக அவரை கைது செய்திருக்க மாட்டார் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அதே வேளையில் இந்த குற்றத்தையும் ரணில் அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பணம் இல்லாமல் செய்திருப்பார் என்பதும் நிச்சயமாக இல்லை என்பதையும் Lanka4 ஊடகம் நம்புகிறது. இருந்தாலும் அவர் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறார். இவருடைய குற்றத்தை அவர் ஒப்புக்கொள்கிறாரா இல்லையா, நிராகரிக்கிறாரா, ஆனால் அந்த பணத்தை தான் சொந்த பணத்தில் தான் செலவு செய்தேன் என்று அவர் குறிப்பிட்டதாகவும் சில ஊடகங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. இதனுடைய அடுத்தடுத்த அந்த நீதிமன்ற தீர்ப்புகள், விசாரணைகளின் பிற்பாடுதான் இதனுடைய உண்மையான நிலவரம் வெளிவரும். வெறும் ஊடகத்தினுடைய மிகைப்படுத்தல் செய்தியையோ குறைந்தபட்ச செய்தியையோ அல்லது என்பிபி கட்சியில் பழியச் சுமத்துகின்ற செய்தியையோ அல்லது என்பிபி கட்சிக்கு ஆதரவு செலுத்துகின்ற செய்தியையோ அல்லது ரணில் மீது பழி சுமத்துகின்ற செய்தியையோ அல்லது ரணிலுக்கு ஆதரவு செய்கின்ற செய்தியையோ நாங்கள் நம்பாமல் பொறுத்திருந்து அடுத்த நகர்வுகளிலே நாங்கள் பார்க்க முடியும் என்பதை Lanka4 ஊடகம் திட்டவட்டமாக நம்புகிறது. இலங்கையின் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.